விவசாயம் ஒரு தொழில் இல்ல, என் வாழ்வியல், என் பண்பாடு.
வணக்கம் விவசாய நண்பர்களே. நாம் இப்போ ஆதித்தன் மினி சல்லர் மில், கும்மிடிப்பூண்டி ரெட்டம்பேட்டு சாலை அங்கே தான் வந்திருக்கோம். ஏன்னா நம்ம இயற்கையாக பயிரிட்ட கோ ஐம்பத்தஞ்சு ரக நெல்லை அரிசியாக எப்படி தயார் செய்வதுன்றதுக்காக இந்த மில்லுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து இந்த நெல்லை வந்து நம்ம வந்து ஸ்டீம் பாயிலில் வந்து இறக்குறோம். இதில் இறக்கும்போது எவ்வளோ மழை வந்தாலும் நமக்கு வந்து நனைஞ்சிடுன்ற பயம் கிடையாது. ஐம்பது மூட்டையிலேருந்து நனைஞ்சிடும்ன்ற பயம் இல்லாமல் நம்ம வந்து தைரியமாக இருக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டீம் பாயிலில் இந்த நெல்லை வந்து ரெடி பண்ணி ஆஃபருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஆஃபரில் ஸ்டோர் பண்ணி ஆஃபர்லேருந்து எலிவேட்டருக்கு போயிடும். எலிவேட்டர் மூலம் வந்து இந்த கன்வெர்ட்டருக்கு வந்துட்டு இங்கேருந்து டைப்ளயர் தூசு எடுக்கிற இடத்துல அதுக்கு வந்து அந்த இதுக்கு போயிடுது. இதுலேருந்து அந்த தூசு எடுக்கிற இதுக்கு போயிட்டு டைப்ளயர்ன்ற அந்த ஒரு இதுக்கு போய் அந்த தூசுங்களை வந்து சுத்தமாக வந்து அங்கே க்ளீன் பண்ணிடுது. இப்போ அந்த க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேடி கிளீனிங், அடுத்து பேடி கிளீனிங் போகுது. பேடி கிளீனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கல் கல் நீக்கிறது இந்த ப்ராசஸ் வந்து அந்த பேடி கிளீனிங்கில் வந்து அந்த அந்த ப்ராசஸ் நடக்குது. இப்படி ஒரு ஒன்று மாற்றி ஒன்று வந்து நமக்கு வந்து சுத்தமாக போகிறதுக்கு இது பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் சல்லு, லப்பர் சல்லர் மூலம் வந்து லப்பர் சல்லர் யூனிட்டுக்கு போகுது. லப்பர் சல்லர் யூனிட்டில் அதை மறுபடியும் வந்து க்ளீன் பண்ணி அல்லர் சாட்டை செப்பரேட்டருக்கு இப்போ அனுப்புகிறாங்க. அல்லர் செப்பரேட்டருக்கு போகுது. அல்லர் செப்பரேட்டர்லேயும் வந்து மறுபடியும் வந்து அந்த ப்ராசஸ் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் வந்து எலிவேட்டருக்கு போகுது. எலிவேட்டருக்கு போனதுக்கப்புறம் ஒயிட் ஸ்டோன் இருக்குது. ஒயிட் ஸ்டோனருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடர், ஸ்பீடரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நொய்யி நூக்கு இதெல்லாம் பிரித்து எடுக்கிறது தான் ஸ்பீடர். இதுதான் அந்த ஸ்பீடர். இந்த ஸ்பீடரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நொய்யில் நூக்கு இதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து அரிசி தனியாக வந்து நமக்கு வந்து மறுபடியும் வந்து போகுது. இப்போ இதுலேருந்து எங்கே போகுதுன்னா கலர் சாட்டருக்கு போகுது. கலர் சாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த கருப்பு பழுப்பு, வயிற்று வெள்ளை இது மாதிரி இருக்கிற ஒரு அரிசிங்களை வந்து க்ளீனாக வந்து அந்த கலர் சார்ட்டர் மூலம் வந்து எடுத்துடுறாங்க. அந்த கலர் சார்ட்டரில் போனதுக்கப்புறம் கலர் ஆஃபருக்கு போகுது. கலர் ஆஃபரில் போயிட்டு அங்கே வந்து அங்கே அங்கேயும் வந்து அந்த பழுப்பு இதெல்லாம் வந்து க்ளீன் க்ளீன் பண்ணி நமக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ் ஃபைனலாக வந்து இந்த ஃபைனல் ரைஸ் ஃபில்லிங் ஸ்டோரேஜுக்கு வந்து வந்துடுது. இப்போ இந்த இடத்துல வந்துட்டு இது ஒரு எண்பது சிப்பம் பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அந்த இதில் வந்து நம்ம வந்து அரிசி வந்து இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். இங்கே வந்து வெயிட் வச்சு க்ளீனாக நமக்கு எந்த அளவுக்கு எடை வேணுமோ அந்த எடை பிரகாரம் நமக்கு வெயிட் வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம தையல் ஓட்டி நமக்கு வந்து அந்த பேக்கை வந்து அழகாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பேக்குங்களை வந்து பாதி பேக் முடிச்சிட்டோம். அதை வந்து இங்கே அடுக்கி வச்சுருக்கோம். இப்போ மீதியும் வந்து ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. அந்த பேக்கை வந்து அழகாக அவங்க தையல் ஓட்டி அந்த அளவு வந்து கரெக்டாக வரா மாதிரி வந்து அந்த அரிசியும் வந்து பிடிச்சி நமக்கு அடுக்கி கொடுத்துட்றாங்க. இங்கே பணிபுரிகிற ஆளுங்களும் வந்து ரொம்ப சிரத்தையாக அந்த அரிசியை வந்து நல்ல ஒரு பதமாக நமக்கு வந்து கிடைக்கணுன்றதுக்காக சிரத்தையாக இதுன்றாங்க. கொஞ்சம் அரிசி கூட வீணாவாத, அதை சிந்தாமல் சிதறாமல் நமக்கு வந்து நம்ம எப்படி ஒரு வயலில் அதை பாடுபட்டு கஷ்டப்பட்டு எடுத்து போயிட்டு அங்கே கொடுக்குறோமோ அங்கேயும் நமக்கு வந்து எந்த ஒரு பழுதும் இல்லாமல் நமக்கு வந்து சிறப்பாக வந்து அந்த அரிசியை நமக்கு வந்து தயார் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படி இந்த அரிசியை வந்து நம்ம தயார் பண்ணி எடுத்து இன்னைக்கு வந்து இந்த மூட்டையாக வந்து நெல் மூட்டையாக எடுத்து போய் இறக்குனது அரிசி மூட்டையாக மறுபடியும் அதே வண்டியில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதை கொண்டு வந்திருக்கோம். மிகவும் அருமையாக தயார்படுத்தி கொடுத்துருக்காங்க இந்த அரிசியை. இதை வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக இந்த அரிசியை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம். மிகவும் ரொம்ப சன்ன ரகமான அரிசி, பிபிடி அரிசியை விட மிக சன்ன ரக அரிசியாக இது இருக்குது. இது வந்து சமையலுக்கும் ரொம்ப உகந்ததாக இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து இது சமையலும் செஞ்சு பார்த்தோன்றதுக்காக இன்னைக்கு இந்த அரிசியை வந்து ஓப்பன் பண்ணி எடுத்து சமையல் பண்ணுறதுக்காக பார்த்தோம். அந்த அரிசி பாருங்க, எவ்வளோ ஒரு சன்ன ரகமாக இருக்குது. மிகவும் பொடி அரிசி. சின்ன சின்ன அரிசியை விரும்புகிறவங்களுக்கு இந்த அரிசி வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். அந்த அளவுக்கு சன்ன ரகமாக இருக்குது. உடைச்சல் இல்லாமல் அரிசி ரொம்ப சுத்தமாக வந்திருக்கு. நமக்கு நொய்யை அழகாக வந்து தனியாக நீக்கி கொடுத்துட்டாங்க. நமக்கு வந்து நொய்யும் தனியாக விற்பனை பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரிசி மூலம் சாதம் வடிச்சிருக்கோம். சாதமும் மிக அழகாக ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் பளபளன்னு நல்லா அருமையாக வந்திருக்கு.
இந்த சாதம் எப்படி வந்துருக்குது பாருங்கள். நல்ல வெண்மையாக தும்ப மலர் போல் மிக அருமையாக வந்திருக்குது. இந்த சாதத்தை இந்த தட்டுக்கு கொண்டு வர எத்தனை பேரோட உழைப்பு இதுக்கு பின்னால் காத்துட்டு இருக்குது பாருங்கள். விவசாயி உழைச்சா தான் வந்து இந்த அரிசி வந்து இந்த தட்டுக்கு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த அரிசியை ரெடி பண்ணுவோம், எத்தனை பேரோட உழைப்பு வந்து இங்கே தேவைப்படுது. இப்பேற்பட்ட அந்த உணவு நமக்கு வந்து கிடைச்சது பெரிய அற்புதம். உங்கள் இந்த சமயத்தில் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், உணவை வந்து வீணாக்காதீங்க. உணவை என்றைக்கும் வீணாக்காதீங்க. அந்த உணவு கிடைக்காம எத்தனையோ பேர் வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் எண்ணி பார்த்து உணவை என்றைக்கும் வீணாக்காமல் நல்ல உணவுகளை எடுத்துகிட்டு நஞ்சில்லா உணவுகளை வந்து அருந்தி உணவே மருந்தாக பயன்படுத்தி வாழ்வோம். நன்றி, வணக்கம். பகிர்ந்துண்போம்.